மட்டும் சத்தியம். அதுல நம்ம வேலூர் இப்ராஹிம் அவர்கள் இருக்காரு, வேற லெவல் மனுஷன். அவரை மாதிரி எல்லாம் ஒரு மனுஷன் வருவானாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனிதர்.
மோடி மேல வராத விமர்சனங்களே கிடையாது. அமித்ஷா செய்த கொலைகள், மோடி செய்த விஷயங்கள்.
தவறான விஷயங்களை பதிவு செய்யறாரு.
முரட்டுத்தனமா தூக்குறான் ஐயா,
நாட்டின் உள்துறை அமைச்சர் எப்படி பேசலாம்? அவர் கொலைகாரன் சொல்றாரு, எப்படி நீங்க அனுமதிக்கலாம்? அவர் மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
ஏங்க அவரு வந்து
அவர் மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
முரட்டுத்தனமா தூக்குறான். செம்பு கை வலிக்காதோ அப்படிங்கிற பதட்டம் எனக்கு
மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
இல்லைங்க, கொலை கொலை கொலை.
அமித்ஷா அவர்களை தவறா பேசுறது மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடலாமா? மக்கள்.
உண்மையில சொல்றேன், ரொம்ப பயமா இருக்குது. இப்படியெல்லாம் தூக்குனா கை தேஞ்சிரும் சார், கழுத்தெலும்பு தேய தேய அவர் அப்படி தூக்குறாரு சார் காவடி. நீ தூக்க தப்பு இல்ல, நியாயத்தை பேசு. இஸ்லாமியர்களுக்கு எங்கெங்கெல்லாம் வேதனைகள் ஏற்படுதோ அங்கெங்கெல்லாம் உன்னுடைய குரல்கள் இருக்கு. இது நல்லதுக்கல்ல. ஆண்டவனுக்கு மத்தியில எத்தனையோ பேர் ஆடிவிட்டான், நீ அதற்கு ஒரு துரும்பு மாதிரி தான், ஒரு துரும்பு. நீ எல்லாம் அவன் முன்னாடி தூசி. எங்கு செல்வாய் நாளைக்கு? அவனிடத்தில் தானே சென்றாக வேண்டும், அவன் முன்னாடி தானே நின்னாக வேண்டும். நீ அணிந்திருக்கிற தொப்பியை ஆண்டவனுக்காக அல்ல, உன்னுடைய பிஜேபிக்காக, உனக்கு அங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த அந்த பதவி நிலைப்பதற்காக. உடனடியா உனக்கு நான் எம்பி சீட்டு தரேன், அவ்வளவுலாம் தேவையில்லை சார், ஒரு சாதாரணமா கவுன்சிலர் சீட்டு தரேன்னு சொன்னாலும் கூட உடனடியாக தொப்பியை தூக்கி எறிஞ்சிட்டு நெத்தியில திலகம் இடுவதற்கும் கழுத்துல சிலுவை போடுறதுக்கும் தயங்காத மனிதன் நீ என்று உலகத்துக்கு தெரியும். இந்த நிலைப்பாடில் தான் இன்னைக்கு வேலூர் இப்ராஹிம் இருக்கிறார். எவ்வளவு வேதனையா இருந்தது அவருடைய வீடியோ எல்லாம் பார்க்க பார்க்க. சரி ஓகே, ஆண்டவன் அவருக்கு கண்டிப்பாக வந்துட்டு அறிவு புகட்ட வேண்டும், எது சரி என்று தெரிய வேண்டும். அவர் பிஜேபியில இருக்கிறது தவறு.